குரலுக்கு இஸ்லாத்துல ஒரு விதிமுறை, ஒரு கட்டுப்பாடு வகுக்கப்படுது. என்ன கட்டுப்பாடு? அவங்களுடைய குரலுக்கு ஈர்க்கக்கூடிய, ஆம்பளை குரலுக்கு இல்லாம பெண்களுடைய குரலுக்கு வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அவங்க இயற்கையாக அவங்க வந்து இயல்பாக இருக்க வேண்டுமே தவிர ஈர்க்கக்கூடிய விதத்துல குழஞ்சி பேசக்கூடாது. குர்ஆன்ல என்ன இருக்குன்னு கேட்டா, வலா தஹ்லஅன பில் கௌலி, நீங்கள் குலைந்து யாரிடத்திலும் பேசி விடாதீர்கள். குலைந்து பேசினால் உள்ளத்துல வந்து நோய் உள்ள ஒருத்தன் வந்து தவறான ஒரு எண்ணம் கொள்ளுவான், அதை வந்து உங்களுடைய குரல் தூண்டும் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆண்களோட நீங்க பேசலாம், தப்பு இல்ல. பேசும்போது சாதாரணமான முறையில் நீங்கள் பேசுங்கள். அந்த அடிப்படையை கவனத்துல கொண்டு உங்களுடைய குரல்ல ராகமா இருக்கிறது வந்து குலைதல்ல வராது. ஆனால் அந்த பாட்டில என்ன செய்வாங்கன்னு கேட்டா சில பேர் வந்து அது அந்த அந்த குலைதலை கரைத்து சேர்த்து பாடுவார்கள். அந்த அந்த மாதிரியான முறையில குலைந்து பேசி ஒரு மனிதனுடைய உள்ளத்துல வந்து காம உணர்வை தூண்டுகிற வகையில் அந்த மாதிரி இருக்குமேயானால் இசை இல்லாமல் இருந்தாலும் கூட அது கூடாது. ஏன்னா குலைந்து பேசுறதுக்கு குர்ஆன்ல தடை இருக்கிறது. அப்படி இல்லாம குர்ஆனே ஓதுறீங்க, ராகமா ஓதுறீங்க, குலைந்து பேசுறது ஒண்ணு இல்ல, அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் மார்க்கத்துல என்ன வராது, தடை வராது. அதுல நீங்க தான் தீர்மானிச்சுக்கணும். குலைந்து பேசுறதுக்கு நம்ம நம்பர்லாம் போட்டு சொல்ல முடியாது. இந்த மாதிரி இருந்தா குலைந்து அவங்களுக்கு தெரியும். பொம்பளை பேசும்போது ஆம்பளை சொல்லி போடுவான், இது ஒரு டைப்பா பேசுறா அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர குலைந்து பேசுறேன்னா எப்படின்னு யாராலையும் விளக்க இயலாது. குலைந்து பேசுறேன்னா எப்படின்னு அதுக்கு ஒரு நம்பர் இந்த மாதிரி இருந்தான்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. அது வந்து பார்க்கும்போது தெரிஞ்சிடும், அவங்களுக்கும் தெரியும். நம்ம இயல்பா பேசல, நம்ம இயல்புக்கு மேல ஈர்ப்பதற்கு தான் பேசுறோம் அப்படின்னு அந்த பெண்ணுக்கும் தெரியும், மத்த பாக்குற ஆணுக்கும் தெரியும், பக்கத்துல உள்ள பொம்பளைக்கும் தெரியும். இவன் ஏன் எல்லாத்துக்கும் மேல ஒரு டைப்பா பேசுறா, இயற்கையா பேச மாட்டேங்கிறா, அப்படிதான் தீர்மானிக்கணும். அப்ப நீங்கள் குலைந்து பேசுறீங்கன்னு யாராவது உங்கள்ட்ட சொல்வார்களே ஆனால் அப்ப உங்கள்ட்ட அந்த நோய் இருக்குன்னு அர்த்தம். அதை மாத்திக்கிறங்க. அது மாத்தவே யாராவது நீங்க விட்டுருங்க. அந்த மாதிரி ஆளுக்கு என்ன செய்யக்கூடாது, மேடையில் ஏற்பட இசையோட இருக்குமே அறவே கூடாது. இசை இல்லாம இருக்குமே ஆனால் குலைதல் இல்லாத வகையில் உங்களுடைய பேச்சுகளோ பாட்டுகளோ ராகங்களோ இருந்தால் மார்க்கம் தப்பில்லை.